இன்று சனி மகா பிரதோஷம். யார் ஒருவர் சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷ வேளையில் இந்த கதையையும் இந்த ஸ்தோத்திரத்தையும் கேட்கிறார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட கெட்ட நேரம் கெட்ட திசை இருந்தாலும் அவை அனைத்தும் நல்லவைகளாக மாறும், கஷ்டம் அனைத்தும் நீங்கும் என்பதாக சனி பகவானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட சிவபெருமான் நாரதருக்கு சொன்ன கதையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து தசரதனால் இயற்றப்பட்ட சனி ஸ்துதியை தெரிஞ்சுக்கலாம். சனி தோஷம் விலக என்ன செய்ய வேண்டும் என்று தசரத மகாராஜாவின் கதை மூலமாக நாரதருக்கு விளக்கியுள்ளார் சிவபெருமான். இதை கேட்பதன் மூலம் சனியால் ஏற்படும் சங்கடங்கள் விலகும், தோஷங்கள் நீங்கும். நாரத முனிவர் ஒரு முறை சிவபெருமானை பார்த்து, பகவானே, என்ன செய்தால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் விலகும்? இதை நீங்கள் தான் விளக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், நாரதரே, நான் சொல்லப்போகும் விஷயத்தை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் பக்தியுடன் இதை கேட்பவர்கள் கூட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று கூறி சனியால் ஏற்படும் சங்கடங்களை வென்ற தசரத மன்னரின் கதையை கூறத் தொடங்கினார். ரகுகுலத்தில் பிறந்த தசரதன் மகா பராக்கிரமசாலி. தசரதனின் ஆட்சி காலத்தில் சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் பிரவேசிக்கும் காலம் வந்தது. சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மிக கொடிய பஞ்சம் தோன்றி 12 ஆண்டுகள் வரையில் பூலோகத்தில் கொடிய துன்பம் ஏற்படும் என்ற அச்சம் எழுந்தது. அதை பற்றி குலகுருவான வசிஷ்டர் முதலான ரிஷிகளையும் தன் அமைச்சர்களையும் கூட்டி பூவுலகத்தில் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு வசிஷ்டர், இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம், இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று கூறினார். ஆனால் தசரதன் சும்மா இருக்கவில்லை. எப்படியாகிலும் பூலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் நேராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டவனாக வஜ்ர கவசம் தரித்து தன் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு நட்சத்திர மண்டலத்திற்கு சென்றார். சூரிய மண்டலத்திற்கு அப்பால் வெகு தூரத்தில் பிரகாசித்த ரோஹிணி நட்சத்திரத்திற்கு பின்பாகத்தில் தன்னுடைய ரதத்தில் அமர்ந்தபடி அந்த நட்சத்திரத்தை பாதுகாத்தபடி பின்தொடர்ந்து செல்லத் தொடங்கினார். அன்னப்பறவைகளைப் போல் தூய வெண்ணிறமான குதிரைகளை கூடிய அந்த ரதம் ஒளிவிட்டு பிரகாசித்தது. அதன் மேல் அசைந்தாடிய கொடி எதிரிகளை விலகிச் செல்லும்படியாக எச்சரித்தது. தசரத சக்கரவர்த்தி ஆகாயத்தில் இன்னொரு சூரிய பகவான் போல் ரோஹிணி நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார் என்று வர்ணித்தார் சிவபெருமான். வில்லை வளைத்து காது வரை இழுத்து நாணில் தொடுத்த பயங்கரமான அஸ்திரத்துடன் தசரதன் சென்று கொண்டிருந்தார். தேவர்கள் அசுரர்கள் அனைவரையும் பயந்து நடுங்கும்படி செய்பவனான சனி பகவான் தசரதனை பார்த்தான். ஆனாலும் சனியின் பார்வை தசரத சக்கரவர்த்தியை எதுவும் செய்யவில்லை. சனி பகவான் ஆச்சரிய புன்னகை புரிந்தபடி, ராஜராஜனே, உன்னுடைய வீரம் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும். என்னை எதிர்க்க துணிந்தவர்கள் யாரும் கிடையாது. என் பார்வை பட்டவுடன் அவர்கள் சாம்பலாக போய்விடுவார்கள். நீ நிறைய புண்ணியங்களை செய்திருக்கிறாய். அதன் காரணமாகவே என் பார்வை பட்டும் கம்பீரமாக நிற்கிறாய். உனக்கு வேண்டிய வரத்தை கேள், நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சனி பகவான் கூறினார்.
அதற்கு தசரத மகாராஜா அந்த சனி பகவானே ஆச்சரியப்படும்படியான வரத்தை கேட்டார். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் பொழுது உலக மக்களுக்கு எந்த துன்பத்தையும் தரக்கூடாது, சூரிய சந்திரர் உள்ள வரைக்கும் எந்த காலத்திலும் அது நடக்கக்கூடாது என்று வரமாக கேட்டார். அதற்கு சனி பகவானோ அவ்வாறே ஆகுக என்று கூறி வரம் கொடுத்தார். தசரத சக்கரவர்த்தியிடம் பேசிய சனி பகவான், உனக்காக மேலும் ஒரு வரம் கொடுக்கின்றேன், என்ன வேண்டுமோ கேள் என்று சொன்னார். அப்பொழுது தசரதன், ரோகிணிக்குள் பிரவேசிக்கும் பொழுது கொடிய பஞ்சம் ஏற்படும் என்று அஞ்சுகின்றனர், அத்தகைய பஞ்சம் எந்த காலத்திலும் ஏற்படக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சனி பகவான், அந்த வரம்தான் முதலில் கொடுத்து விட்டேனே, மீண்டும் உனக்கான வரத்தை கேள், இந்த உலகம் உள்ள வரைக்கும் உன் புகழ் நிலைத்திருக்கும் என்று சொன்னார் சனி பகவான். வேறு வரத்தை கேள் என்று சொன்னார். தசரதன் வாக்கு தேவதையாகிய சரஸ்வதி தேவியை தியானித்து இந்த ஸ்தோத்திரத்தை கூறி அந்த வரத்தை கேட்டார். முதல்ல அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுடலாம். நம கிருஷ்ணாய நீலாய சதகண்ட நிபாய ச நம காலாக்னி ரூபாய கிருதாந்தாய ச வை நமஹ. நமோ நிமாம்ச தேகாய தீர்கஸ்வடுஜடாய ச தேகாய தீர்கஸ்மஸ்ருஜடாய ச நமோ விஷாலநேத்ராய சுக்ஷ்கோதாரபயாகிருதி நம புஷ்கலகாத்ராய ஸ்தூலரோம்னே தவை நமஹ. நமோ தீர்கய சுக்ஷாய காலதம்ஷ்ர நமோஸ்துதே. நமஸ்தே கோடாக்ஷாய துர்நிரீஸ்வர வை நமஹ. நமோ கோராய ரௌத்ராய பீஷ்ணாய ச கபாலினே. நமஸ்தே சர்வபக்ஷாய பலிமுக நமோஸ்துதே. சூரியபுத்திர நமஸ்தேஸ்து பாஸ்கரோ பயதாய ச அதோ திருஷ்ட நமஸ்தேஸ்து சம்வர்த்தக நமோஸ்துதே. நமோ மந்தகதேதுभ्यं நிசிம்ஸ்தக்ஷாய நமோஸ்துதே. தபசாதகதேகாய நித்யயோகரதாய ச நமோ நித்யம் க்ஷதார்த்தாய அதிருப்தாய ச வை நமஹ. ஞானச்சக்ஷுர்நமஸ்தேஸ்து கஷ்யபாத்தேஜசூனவே. துஷ்டோதகானி வை ராஜ்யம் ருஷ்டோ அரசுதக்ஷணாத். ஸ்தோத்திரம் செய்தார். மகாபகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கு அரசனுமான சனி பகவான் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக, ஏ ராஜேந்திரா, உன்னிடம் நான் மிகவும் பிரியமுள்ளவனாகிவிட்டேன். உன்னுடைய ஸ்தோத்திரம் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். அதை கேட்ட தசரதன், ஹே சௌரி, இன்று முதல் யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடாது. தேவர், அசுரர், மனிதராலும் பறவைகள், விலங்கு செல்லும் ஜந்துக்களானாலும் எவருக்கும் தீங்கு செய்தல் ஆகாது என்றார். அதை கேட்ட சனி பகவான், ஏ ராஜனே, நீ கேட்ட வரம் சரியானதுதான். ஆனால் ஒரு நிபந்தனை. நீ இப்பொழுது கூறிய ஸ்தோத்திரத்தை படிப்பவர் கேட்பவர் யாரானாலும் அவர்களுடைய கஷ்டம் அக்கணமே என்னால் தீர்க்கப்படும், பீடைகளிலிருந்து விடுபடுவார்கள் என்று வாக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட சனி மகா பிரதோஷமான இன்றைய தினம் உங்களுக்காக இந்த கதையையும் ஸ்தோத்திரத்தையும் கூறப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.